கேரளத்து பெண்கள் குலதெய்வமா மதிச்சு வழிபடுற சக்குளத்துக்காவு பகவதி அம்மன் கோயில் கேரளத்துல கோட்டயம் அருகில இருக்கு. இங்க இருந்து பிடிமண் எடுத்துட்டு வந்து வீடு கட்டுற பணியை துவக்குனா தடங்களின்றி அந்த பணி நடக்கிறதோட புது வீட்டுல செல்வமும் பெருகுன்றது நம்பிக்கை. தற்போது கோயில் இருக்கிற பகுதி ஒரு காலத்துல காடா இருந்துச்சு. ஒரு நாள் வேடன் ஒருத்தன் தன்னோட மனைவியோட காட்டுக்கு விறகு வெட்ட வந்தபோது ஒரு பாம்பு சீறி நின்னுச்சு. பயந்து போன வேடன் அதை தன்னோட கோடரியால வெட்ட முயற்சி செஞ்ச போது அது தப்பிச்சு ஓடுச்சு. கொல்லாம விட்டா அந்த பாம்பு தன்னை பழி வாங்கிடும்னு பயந்து வேடன் அதை விரட்டிட்டு போனான். புற்றை நோக்கி ஓடுன அந்த பாம்பு அதன் மேல ஏறி புற்றுல இருந்த துளைக்குள்ள செல்ல முயன்றுச்சு. அப்போ வேடன் அதை வெட்டுனான். ஆனா பாம்பு வெட்டுப்படவே இல்ல. அது வேடனோட வெட்டுல இருந்து தப்பிச்சு புற்றுக்குள்ள போயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல புற்றுல இருந்து ஒரு தண்ணீர் ஊற்று கிளம்புச்சு. இதை பார்த்து நடுங்கி போன வேடனும் அவனோட மனைவியும் என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போய் நின்னாங்க. அப்போ நாரதர் மாறு வேடத்துல அங்க வந்தாரு. அந்த புற்றை வெட்டும்படி வேடன் கிட்ட சொன்னாரு. வேடனும் புற்றை வெட்டுனான். அப்போ அந்த ஊற்றுல இருந்து வந்த தண்ணி பாலும் தேனுமா மாறுச்சு. உள்ள ஒரு அம்பிகை சிலை தென்பட்டுச்சு. அந்த அம்பிகைய வேடன் குடும்பத்தினர் வணங்கி வந்தாங்க. பிற்காலத்துல பட்டமனை குடும்பத்தார் இங்க கோயில் எழுப்புனாங்க. கோயிலுக்கு அருகில இருந்த குளத்து நீர் சர்க்கரை போல இனிச்சிச்சு. அந்த சர்க்கரை குளம், அதை சுற்றியுள்ள காடு இரண்டையும் சேர்த்து சக்குளத்துக்காவுன்னு இந்த கோயில் பெயர் பெற்றுச்சு. ஆதி பராசக்தியான வனதுர்கையே சக்குளத்தம்மான்ற பெயர்ல இங்கு அருள் பாலிக்கிறாங்க. இங்க சிவன், ஐயப்பன், விஷ்ணு, கணபதி, முருகன், யட்சி, நாகதேவதை, வனதேவதை போன்றோருக்கும் சன்னதி இருக்கு. கேரளாவுல இருக்க அம்மன் கோயில்கள்ல கார்த்திகை மாதத்துல சொக்கப்பனை ஏற்றப்படுற கோயில் இது மட்டும்தான். மார்கழி முதல் தேதியில இருந்து பன்னெண்டு வரை நினைத்தது நடக்க நோம்பிருக்கும் பெண்கள் இருமுடி கட்டிக்கிட்டு இந்த கோயிலுக்கு செல்றாங்க. இந்த வகையில பெண்களோட சபரிமலைன்னு இந்த கோயில் அழைக்கப்படுது. மார்கழி முதல் வெள்ளி அன்னைக்கு பெண்களை சக்தி வடிவமா பாவிச்சு பாதங்களை கழுவுற நாரி பூஜைன்ற நிகழ்ச்சி நடத்தப்படுது. இந்த தலத்தோட மண்ணுக்கு மகத்துவம் அதிகம் இருப்பதாக பக்தர்கள் கருதுறாங்க. வீடு கட்டிடம் கட்டுறதுக்கு அம்மனை வேண்டி இங்க இருந்து கைப்பிடி மண்ணை அள்ளிட்டு போறாங்க. இதன் மூலமா தங்களோட வீடு கட்டுற கனவு நிறைவேறுங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த கோயில் கோட்டயத்திலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு.